நான் இருக்கும் வரை உன்னை என்னுள் நேசித்து கொண்டிருப்பேன். நான் இறந்த பின் உன்னை நேசித்து கொண்டிருக்கும் என் கவிதைகள். எல்லோரின் இதயத்திலும் காயங்கள் உண்டு. அதை வெளிப்படுத்தும் விதம்தான் வித்தியாசம். சிலர் கண்ணீராக, சிலர் புன்னகையாக பக்கம் பக்கமாய் பேச நினைக்கிறேன். ஆனால் உன்னிடம் பேசும்போது முந்திக் கொள்கிறது என் மௌனம். அழகான உறவுகள் ஒரு நிமிட சந்தோஷத்தை தான் தரும். ஆனால் அன்பான உறவுகள் ஆயுள் வரை நிம்மதியை தரும். நம்முடன் வாழ்வோரை புரிந்து கொள்வதற்கு நம்மை நாமே முதற்கண் புரிந்து கொள்வது அவசியம். உங்களை வெறுக்கும் உள்ளம்தான் உங்களுக்கே தெரியாமல் உங்களை நேசிக்கும். உண்மையான அன்பை கொடுங்கள், நட்பில் நேர்மையை கொடுங்கள், மகிழ்ச்சி தானாக அமையும். வாழ்க்கையினும் அழகான ஓவியத்தை தீட்ட அன்பு என்ற ஒரு ஆயுதம் போதும். ஆசைக்கும் அன்பிற்கும் சிறு வித்தியாசம்தான். இதயத்தில் இடம் கொடுத்தால் ஆசை, இதயத்தையே கொடுத்தால் அதுதான் அன்பு. காதலிக்க கண் அவசியமில்லை, நேசிக்கும் இதயம் இருந்தால் காதல் பிறக்கும். இறக்கும் வரை காதல் இருக்கும்.